நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ரோடு இன்னைக்கு அவசர அவசரமா இந்த ரோடு போடுறாங்க. ரோட்டுல போக முடியாது. எவ்வளவு கேவலம் கட்ட இந்த மீன்ஸ் எல்லாம் பாக்குறீங்களா? பல் டாக்டர் சந்தோஷப்படுறாராமா, இந்த வழியா வந்தா பல்லெல்லாம் உழுகுன மாதிரி எடுக்கிற மாதிரி இருக்கவங்களுக்கு பல்லு எடுத்துருவாங்கன்றாங்க. பிரசவம் ஆகாம இருக்கவங்களுக்கு பிரசவம் ஆகுன்றாங்க. மீன்ஸ் அதுவும் ஆத்துப்பாலம் இடையர்பாளையம் ரோடு அதே மாதிரிதான். மழைநீர் தேக்கத்தை ஊக்குவிக்கிறதுக்காக மழைநீர் சேகரிப்பு தொட்டின்றாங்க ரோட்டை. ஸ்பீட் பிரேக்கர் வேகமா போக கூடாதுன்றக்காக ஸ்பீட் பிரேக்கர்ன்றாங்க. எவ்வளவு கேவலமாக சொன்னாலும் புத்தியே இல்லாம சொரணை இல்லாத கூட்டம் இந்த திமுக கூட்டம். கடைக்காரங்க வியாபாரம் பண்ண முடியறது இல்ல, கடை பூரா புழுதி, அழுகுறாங்க. 1000 ரூபாய் வியாபாரம் ஆகிட்டு இருந்தா 100 ரூபாய் தான் வியாபாரம் ஆகுது. எந்த பொருள் புதுசா வாங்கி வச்சிருக்காங்கன்னா இந்த குப்பையெல்லாம் பறந்து போறத பார்த்தா ஒரே நாள்ல பழைய பொருளா இருக்கு. சும்மா கொடுத்தவங்க கூட வாங்கிட்டு போறது காலையில. எப்படி இந்த கடையில வியாபாரம் பண்றது? இந்த டீ கடையில, பழக்கடையில இந்த போண்டா பத்திய அவங்களே சொல்றாங்க, எப்படிங்க போத்தி போத்தி இங்க வியாபாரம் பண்றதுன்னு சொல்லி. அவ்வளவு மோசம். இது என்ன ஒரு நாள் ரெண்டு நாள் பிரச்சனையாக, ஒரு மாத கால ஒரு வருட காலமாக இது நீடிக்குது. இந்த மேயர் தூங்குறாரா? இந்த எம்எல்ஏ தூங்குறாங்களா? இந்த கவுன்சிலர் தூங்குறாங்களா? முதலமைச்சர் தூங்குறாங்களான்றதை மக்கள் தான் பதில் சொல்லணும்.